நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் இருபத்தி எட்டு. கபால மோட்சம். அழகன் பெருமாள் மீண்டும் அதையேதான் சொன்னான். ஆனால் கோபப்படாமல் நிதானமாகவும் பொறுமையாகவும் சொன்னான். காரி, கழற்சிங்கன் முதலிய நால்வரும் பத்திரமாக இந்த மாளிகைக்கு திரும்பி வந்து சேரக்கூடியவர்கள் என்பதை பொறுத்து இப்போதும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நகரத்தின் பரபரப்பான சூழ்நிலைக்கேற்ப அவர்கள் முயற்சியையும் மீறி ஏதாவது நடந்திருக்குமோ என்றுதான் இப்போது சந்தேகப்படுகிறேன். இளைய நம்பி இதற்கு மறுமொழி கூறவில்லை. புன்முறுவல் பூத்தான். சிறிது நேரம் பொறுத்து அழகன் பெருமாளை நோக்கி, உன்னிடம் நம்பிக்கையும் இருக்கிறது, சந்தேகமும் இருக்கிறது. இந்த இரண்டில் எது எப்போது இருக்கிறது என்பதைத்தான் உன்னோடு பழகுகிறவர்கள் தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றான் அவன். சொல்ல போனால் வாழ்க்கையே இந்த இரண்டிற்கும் நடுவில் எங்கோதான் இருக்கிறது என்று அவர்களுடைய உரையாடலில் குறுக்கிட்டாள் இரத்தினமாலை. அவளுடைய இந்த வாக்கியம் தன்னையும் அழகன் பெருமாளையும் ஒன்று சேர்த்து வைக்கும் தொனி உடையதாக இருப்பது இளைய நம்பிக்கு புரிந்தது. அவன் உள்ளூர நகைத்து கொண்டான். மதுராபதி வித்தகரின் பயிற்சிக்கு பின் ஓர் இளம் கணிகையும் கூட தேர்ந்த அரச தந்திரியாயிருப்பதை அவ்வப்போது நிரூபித்து கொண்டிருப்பது அவனுக்கு புரிந்தது. அதே சமயத்தில் முழுவேகத்துடனே குத்தி காட்டுவது போலவோ சாடுவது போலவோ ஏதாவது பேசினால்தான் அங்கிருந்து கோபித்து கொண்டு போய் விடக்கூடும் என்ற எச்சரிக்கையும் அவளுடைய பேச்சுக்களில் இப்போது கலந்திருப்பதை அவன் உணர முடிந்தது. இவ்வளவு பெரிய சாகசத்துக்குரியவளை உணர்வின் வசப்பட்டு தவறாக புரிந்து கொள்ள இருந்தோமே என்று இப்போது அவனுக்கே வருத்தமாகவும் வெட்கமாகவும் கூட இருந்தது. கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்ட தினத்தன்று அரண்மனைக்கு போய் விட்டு வந்தபின் இரத்தினமாலை மறுபடி அரண்மனைக்கு போகாததால் அரண்மனை ஒற்றர்கள் மூலமும் புதிதாக எதுவும் தெரியவில்லை. உபவனத்து முனையிலும் வெள்ளியம்பல முனையிலும் யாரும் புகுந்து புறப்பட்டு வர முடியாததாலோ என்னவோ நிலவரை மூலமாகவும் செய்திகள் தெரியவில்லை. அந்த மாளிகையில் அவர்களுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருந்தது. இப்படியே பல நாட்கள் கழிந்தன. உணவு முடிந்த பின் அன்றிரவு முதல் முறையாக அழகன் பெருமாளும் இளைய நம்பியும் இரத்தினமாலையும் மாளிகையின் நடுக்கூடத்தில் அமர்ந்து வட்டு ஆடிக்கொண்டிருந்தனர். குரலன் சந்தனம் அரைக்கும் பகுதிக்கு உறங்கப் போயிருந்தான். விளையாடத் தொடங்கியவர்கள் இரவு நெடு நேரமாகியும் நிறுத்தாமல் ஆடிக்கொண்டிருந்தார்கள். நள்ளிரவுக்கு மேலும் ஆகிவிட்டது. விளையாட்டில் தொடர்ந்து இரத்தின மாலையின் காய்களே வென்று கொண்டிருந்தன.
ஆட்டத்தின் காய்கள் கூட அழகிய பெண்களிடம் மயங்கி விடுகின்றன என்றான் இளைய நம்பி. ஆனால் ஆடுபவர்கள் ஒருபோதும் மயங்குவதில்லை என்று உடனே மறுமொழி கூறிவிட்டு அவனை ஓரக் கண்களால் பார்த்தாள் இரத்தினமாலை. அழகன் பெருமாள் இதை கேட்டுச் சிரித்தான். அப்போது யாரோ ஓடி வரும் ஓசை கேட்டு விளையாட்டில் கவனமாயிருந்த மூவருமே திடுக்கிட்டு தலை நிமிர்ந்தனர். கைகால் பதறி நடுங்க குரலன் தூக்கம் கலைந்து சிவந்த கண்களோடு அவர்கள் எதிரே வந்து நின்றான். உடனே பேசுவதற்கு சொற்கள் வராமல் சந்தனம் அரைக்கும் பகுதியை சுட்டி காட்டி பயத்தோடு வார்த்தைகளை அரற்றினான் அவன். உடனே விளையாட்டை நிறுத்திவிட்டு மூவருமே எழுந்து விட்டனர். அவனோடு சந்தனம் அரைக்கும் பகுதிக்கு சென்றதும் அங்கே நடுவாக இருந்த சந்தன கல்லருகே காதை வைத்து உற்று கேட்டுவிட்டு அழகன் பெருமாளையும் கீழே படுத்தாற்போல் சாய்ந்து அதை கேட்க சொல்லி சைகை செய்தான். குரலன் நால்வரிடையேயும் எதையோ எதிர்பார்க்கும் பேச்சற்ற மௌனம் வந்து சூழ்ந்தது. அழகன் பெருமாள் சந்தனக் கல்லை ஒட்டி செவியை சாய்த்து கேட்ட பின் இளைய நம்பியையும் அப்படியே கேட்குமாறு குறிப்பு காட்டினான். அவனும் அவ்வாறே செய்தான். பின்பு இரத்தினமாலையும் கீழ்ப்பக்கமாக குனிந்து உற்று கேட்டாள். கீழே நிலவரை படிகளில் யாரோ நடக்கும் ஒலி கேட்டது. அப்படி நடப்பவர் வேண்டியவராகவோ வழி தெரிந்தவராகவோ இருந்தால் அடையாளமாக கல்லை தூக்கி கொண்டு மேலே வந்து விட முடியும். அப்படி வராமல் கீழேயே நடப்பதிலிருந்து அந்நியன் யாரேனும் வந்து விட்டானோ என்ற பயம் அவர்களை சூழ்ந்தது. ஒருவனுடைய காலடி ஓசைதான் கேட்கிறது என்றாலும் பின்னால் வரிசையாக பல பூத பயங்கர படை வீரர்கள் நிற்கலாமோ என்று அழகன் பெருமாளின் கற்பனையில் ஒரு சந்தேகம் மருட்டியது. பல நாட்களாக அந்த வழியின் மூலம் அங்கே யாரும் வராததாலும் வந்திருப்பவரும் உடனே அடையாளமாக மேல் வாயிலின் மூடு கல்லை தூக்காமல் கீழே படிகளிலேயே தடம் தெரியாமல் நடமாடுவதாலும் அவர்கள் சந்தேகப்படுவதற்கும் தயங்குவதற்கும் பயப்படுவதற்கும் நிறைய நியாயம் இருந்தது. ஒரு தாக்குதலை எதிர்கொள்ள ஆயத்தமாக வேண்டிய நிலையில் அப்போது அவர்கள் இருந்தார்கள். வருகிறவன் அந்நியனாயிருந்து அவன் இந்த வழியாக வெளியேறி இப்படி ஒரு வழி இருப்பதைக் கண்டு உயிர் பிழைத்து விடுவானாயின் அப்புறம் தாங்கள் உயிர் பிழைக்க முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். மின்வெட்டும் நேரத்தில் இளைய நம்பி ஒரு திட்டமிட்டான். அந்த அறையின் ஒரு மூலையில் கருமரத்தில் செய்த இரும்பு பூண் பிடித்த உலக்கைகள் இரண்டு இருந்தன. அதில் ஒன்றை எடுத்து கொள்ளும்படி அழகன் பெருமாளுக்கு குறிப்பு காட்டிவிட்டு இன்னொன்றை தான் கையில் எடுத்து கொண்டு சந்தனக்கல்லை மேற்புறம் இருந்தபடியே மெல்ல தூக்கி நகர்த்தும்படி குருளனுக்கும் இரத்தின மாலைக்கும் சைகை செய்தான் இளைய நம்பி. அவன் திட்டப்படி வந்திருப்பவனோ வந்திருப்பவர்களோ எவ்விதமாகவும் உயிர் தப்ப முடியாது. இந்த வழி கண்டுபிடிக்கப்பட்டு களப்பிரர்களிடம் கப்பட்டு விட்டால் தங்களுடைய எல்லா வழிகளும் அடைபட்டு விடும் என்ற இறுதி பாதுகாப்பு உணர்வின் எல்லையில் அவர்கள் அப்போது மிக எச்சரிக்கையோடு இருந்தார்கள். கீழே இருப்பவன் ஏதோ வலியில் அரற்றுவது போன்ற தீன ஒலிகளுடன் மூச்சு இறைக்க இறைக்க நடந்து கொண்டிருப்பதை கூட அவர்கள் வெளிப்புறம் கேட்க முடிந்தது. வந்திருப்பவன் நிலவறை வழிக்கு முற்றிலும் புதியவனாக இருந்தாலொழிய இப்படி மூச்சு இறைக்க நேருவது சாத்தியமில்லை என்றும் அனுமானம் செய்தார்கள் மேலே இருந்தவர்கள். எதிரெதிர் பக்கங்களில் உலக்கைகளோடு அழகன் பெருமாளும் இளைய நம்பியும் நின்று கொண்டபின் மேற்புறம் மூடியிருந்த சந்தனக்கல்லை மெல்ல நகர்த்தி எடுத்தார்கள். குரலனும் இரத்தினமாலையும். ஓரிரு கணங்கள் மயான அமைதி நிலவியது. அங்கே கீழே நிலவறை துவாரத்தின் இருளிலிருந்து யாரும் மேலே வரவில்லை. ஆனால் உட்புறம் மூச்சு விடுகிற ஒலி கோரமாக கேட்டது. மேற்பக்கம் கைகளில் உலக்கைகளோடு நின்ற இருவரும் இந்த வழியாக வெளியே நீட்டப்படும் தலைக்கு கபால மோட்சம் அளிப்பதென்ற உறுதியுடன் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் கூர்ந்து கவனித்து கொண்டிருந்த போதே கீழ்ப்புறமிருந்து வெண்மையாக ஏதோ மேல் நோக்கி எழுவது தெரிந்தது. வந்திருக்கும் மனிதனின் தலைப்பாகை என்று அதை அவர்கள் நினைத்தனர். ஆனால் என்ன கோரம்! பச்சை மூங்கில் பிரம்பில் ஒரு பயங்கரமான கபாலமே மெல்ல மெல்ல மேலே வந்தது. எதிர்பாராத விதமாக மேலே கழியில் கோத்த மண்டை ஓடு வரவே முந்திக் கொண்டு அதை அடிப்பதற்கு ஓங்கியிருந்த உலக்கைகள் திடுக்கிட்டு பின் வாங்கின. இருட்பிலத்திலிருந்து மேல் நோக்கி வந்து ஆடும் அந்த கபாலம் அவர்களை நோக்கி கோரமாக நகைப்பது போலிருந்தது. கீழே அந்த மூங்கில் பிரம்பை பிடித்திருந்தவனின் கை நடுங்கியதாலோ என்னவோ மேலே அந்த கபாலமும் நடுங்கி ஆடியது. பயத்தினால் இரத்தினமாலை இரண்டு கைகளாலும் முகத்தை மூடிக்கொண்டாள். எல்லாருக்கும் மேனி புல்லரித்திருந்தது. தொடர்ந்து வேறெதுவும் நிகழாமல் அந்த கபாலமே கழியில் ஆடிக்கொண்டிருக்கவே அழகன் பெருமாள் ஒரு தீப்பந்தம் ஏற்றி கொண்டு வா என்று மெல்லிய குரலில் குரலனிடம் கூறினான். குரலன் உள்ளே விரைந்தான். சில கணங்களில் தீப்பந்தத்தோடு அவன் திரும்பி வந்தான்.